ஓகே, ஃபைனலாக நம்ம அந்த ஒரு வீடியோ பண்ணியே தான் ஆகணும். சரி, நம்ம அழகாக ஒரு ட்ராவல் வீடியோ தான் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ஒரு ட்ராவல் பண்ணோம். கேரளா ரைட் போயிருந்தோம் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டேஸ். செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. பட் ரிட்டன் ஆகும்போது இப்படி ஒரு விபத்தாயிடுச்சு. அதுதான் எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிகள் பல எல்லாத்துக்கும். இன்ஸ்டாகிராமில் நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன், யூடியூப்பில் போஸ்ட் பண்ணியிருந்தேன், ரீல்ஸ் ஷார்ட்ஸாக போட்டிருந்தேன். அதெல்லாம் பார்த்துட்டு எல்லோரும் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ரோ என்னாச்சு, what happen, என்னாச்சு என்னாச்சு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா தான் மோஸ்ட்லி. அதுக்கப்புறம் கண்டிப்பாக கம்பேக் கொடுங்க ப்ரோ, கண்டிப்பாக எல்லாமே சரியாயிடும் அப்படி இப்படின்னு நிறைய கமெண்ட். நல்லவங்களை தான் கடவுள் சோதிப்பார் அப்படி இப்படின்னு நிறைய கமெண்ட். நம்மளுக்கு நிறைய சோதனைகள் வேதனைகள்லாம் வந்திருக்கு வாழ்க்கையில். அதோட இதுவும் ஒன்று. ஓகே, இப்போ என்ன தான் ஆச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வருவோம். இப்போ நம்ம பேசுகிறது எல்லாமே எனக்கு எனக்கு ஆக்சிடென்ட் ஆனப்போ பாடியில் அவ்வளோவா பெயின் இல்லை, இந்த கையில் மட்டும் பெயின் வந்தது. இங்கே பாருங்கள், இந்த கை என்ன ஆச்சுன்னா, ஆக்சுவலாக லெஃப்ட் ஹேண்ட் இது. இந்த லெஃப்ட் ஹேண்ட் வந்து நான் எக்ஸ்ரே காமிச்சிடுறேன். இந்த லெஃப்ட் ஹேண்டு தான் ஓவராலாக அதிகமாக அடிபட்டுருக்குது, நிறைய காயம். எப்படி வீங்கிருக்கு தெரியுதுங்களா? இந்த கைக்கு இந்த கை இந்த நரம்பு தெரியும், இதில் தெரியாது, நல்லா வீங்கிருக்கு. எக்ஸ்ரே காமிச்சிடுறேன். நான் நல்லா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால தான் என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட்லேயே சொல்லிடுறேன். இந்த எக்ஸ்ரே எனக்கு ரெண்டாம் தேதி ஒன்றாம் தேதி நம்மளுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு. ரெண்டாம் தேதி வந்து இந்த ஒரு எக்ஸ்ரே எடுத்தது. எலும்பு எந்த விஷயங்களும் ப்ரோக்கன் ஆகலை. பட் ஆனால் ஒரு விஷயம் மட்டும் வந்து இதில் பிரச்சனை, எலும்புலாம் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படலை, அதை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம். பட் டாக்டர் சொன்னது இந்த ஜவ்வு மேலே இருக்கிற ஜவ்வு, நம்ம எப்படி இப்படிங்கிறோம்ல, கீழே கீழே ஒரு ஜவ்வு இருக்கும், மேலே ஒரு ஜவ்வு இருக்கும். இந்த ஜாயினில் வர்றது, மணிக்கட்டு ஜாயினில் வர்றது. ஆனால் அதுதான் கீழே இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்கே மேலே இருக்கிற ஜ ஜவ்வு மட்டும் கொஞ்சம் விட்டு போச்சு. என்னடா சும்மா மட்டும் மாட்டி தொங்க போட்டுக்கிற அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம், கேட்பாங்க. இல்லை, இது இப்படி இப்படி தொங்க விட்டா கை வலிக்குது, வீங்கவும் ஆரம்பிக்குது. பட் ஆனால் இப்படி வச்சிருந்தா கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அதுவும் இல்லாமல் இது ஃபுல்லாக கையை கட்டவும் போட முடியாது, ஏன்னா காயம் நிறையா இருக்குது மேலே, சின்ன சின்ன காயம், இங்கே நிறைய காயங்கள் இல்லை, இதுலேயும் இருக்குது. பட் ஆனால் இது வந்து அந்தளவுக்கு இல்லை, இந்த கை நல்லாவே இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கே தெரியும். பட் ஆனால் வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு சரி ஓகே நல்லா தான் இருக்கும், சரியாக போயிடும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். வீங்க ஆரம்பிச்சிருச்சு, சுத்தமாக எதுவும் பண்ண முடியல. நைட்டு கிட்டத்தட்ட லெவன் தேர்ட்டி. சரி ஓகே, எங்கே என்ன ஏரியா ஆக்சிடென்ட் பிளேஸு, என்ன ஆச்சு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். கேரளாவிலேருந்து தேனி வழியாக வந்து திண்டுக்கல்லேருந்து நம்ம கரூர் வழியாக தான் சேலம் வந்துட்டு இருந்தோம். கரெக்டாக கரூருக்கு முன்னாடி ஒரு வேகத்தடை, நார்மலாகவே எல்லாத்துக்கும் தெரியும், டூ டுவெண்ட்டி பொறுத்த வரைக்கும் விசிபிலிட்டி வெளிச்சங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு ரொம்ப மைனஸ் பாயிண்ட் ஆரம்பிச்சிச்சு. மைனஸுங்கிறத விட என் சைடும் ஒரு சில மைனஸஸ் இருக்குது. நைட் டைமில் நான் சரியாக கவனிக்கல. நைட் டைமில் அதிகம் நான் ட்ராவலே பண்ண மாட்டேன். அது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். வேணால் அந்த பைக்கில் விசிபிலிட்டி கம்மியாக இருக்குன்னு ஃபாக் லேம்ப் போட்டிருந்தேன். அது மழை தண்ணி இறங்கி அது இதுன்னு போயிடுச்சு. லாஸ்ட் டைம் வந்து நம்ம லடாக் போனப்போ சின்னதாக வந்து லைட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அது ரொம்ப க்ளோஸ்அப்பில் அடிக்கிற மாதிரி லைட்டு தான். அதை தான் ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஒரு கேரளா ரைடுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன். அந்த லைட்டு தான் போட்டிருந்தேன். கொஞ்சம் அந்த விசிபிலிட்டி இல்லாத காரணத்தினால ஷோல்டிங்கை பார்க்க கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது ரேஞ்சில் போயிட்டு இருந்தப்ப, எழுபது எண்பதாவது இருந்திருக்கும் அந்த ஸ்பீடில் போயிட்டு இருந்தப்ப ஷோல்டிங்கை நான் கவனிக்கல, ஸ்பீட் பிரேக்கரை கவனிக்கல. போட்டு தூக்கியிருக்கேன். நல்லா ஒரு ஃபிஃப்டி தேர்ட்டி மீட்டருக்கு ஃபிஃப்டி மீட்டர் இருக்கும், இல்லை தேர்ட்டி மீட்டர் இருக்கும். ஃபுல்லாக அப்படியே தூக்கி கொண்டு ரோட்டில் அடிச்சது. நல்லா ஃப்ளை ஆனேன். தூக்கி அடிச்சது. ஃபிஃப்டி டு தேர்ட்டி மீட்டரில் வந்து தூக்கி போட்டுருச்சு. போட்டு எண்ணெயும் போட்டு பைக்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து போய் தேய்ச்சிக்கிட்டே போய் ரோட்லேயே தேய்ச்சிட்டு போய் விழுந்துருச்சு. விழுந்து தேய்ச்சிக்கிட்டே போயிடுச்சு. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி மீட்டர்லேயே தேர்ட்டி மீட்டர்லேயே நான் விழுந்துட்டேன். தூக்கி அடித்தோடனே விழுந்துட்டேன். இதில் ஒரு விஷயங்கள் வந்து ஏஞ்சலில் மிகப்பெரிய டேமேஜஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் மிரர் உடஞ்சிருக்கு. எதனால் சம்மந்தமே இல்லைங்கிற சொல்லப்போனால் எனக்கும் அந்த மிரருக்கும் சம்மந்தம் இருக்குது. என்ன மிரருக்கும் எனக்கு சம்மந்தம் இருக்குன்னா, அந்த கை அசால்ட்டாக வச்சுட்ருக்கேன். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து அசால்ட்டாக வச்சுட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தூக்குறோன்னே ஃப்ரண்ட்டில் லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைடில் இருக்கிற மிரரில் ஹெல்மெட்டோட ஹெல்மெட்டோட போய் வைசரோட செம்ம அடி. கேமரா அதே ஹெல்மெட் அதே மிரரில் அடிச்சிருக்கு. இல்லை மிரர் மிரரில் முன்னாடி விண்ட்ஷீல்டில் இருக்கிற அந்த ஹூக் மாதிரி இருக்கும். அந்த விண்ட்ஷீல்டை வந்து கழட்டி வச்சிருப்பாங்க. அந்த ஹூக்கில் அடித்து கோப்ரோ வைசர் டோட்டலாக காலி. கோப்ரோ டோட்டலாக காலி. இது ப்ரோக்கன் ஃபுல்லாக இங்கே பெண்ட் ஆயிடுச்சு பாருங்க. ஒரு சைடாக இழுத்துட்டு இருக்கா. அந்த டைப் சி போட்டு கூட ஒரு மாதிரி இருக்குது. இங்கே மெமரி கார்டு செக்ஷன் இருக்குது சைடில். அந்த மெமரி கார்டு செக்ஷனும் பெண்ட் ஆயிடுச்சு. மெமரி கார்டு கூட எடுக்க முடியல. அதுக்கப்புறம் அன்றைக்கே நைட்டு இந்த லைட் எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஷார்ட் சர்க்யூட் ஆகி இது வந்து எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. ஒன்றுமே பண்ண முடியாது. கோப்ரோ அடித்து வைசர் கழட்டிக்கிட்டு போய் கோப்ரோ தேய்ச்சிக்கிட்டு போய் அது கோப்ரோ எங்கே கிடக்குதுன்னே தெரியல. அது கோப்ரோ ஒரு சைடு கிடக்குது, அப்புறம் என்னோட மொபைல் ஒரு சைடு கிடக்குது, நான் ஒரு சைடு கிடக்குறேன், ஏஞ்சல் ஒரு சைடு கிடக்குது. எனக்கு பின்னாடி ஒரு பெரியவர் வந்துட்டு இருந்தார். அவரும் சொன்னார், இந்த மாதிரி ஐஆர்சிசி வெஹிக்கிள்ஸ்லாம் கொஞ்சம் பவர் அதிகம், நீயும் என்னை தாண்டி கொஞ்சம். அவர் வந்து ஒரு ஃபிஃப்டியில் வந்திருப்பார். அவரே சொன்னார், நீ ஒரு செவன்ட்டி எயிட்டியில் போயிட்டு இருந்த, ஸ்பீடாகவே கொஞ்சம் போயிட்டு இருந்த, எப்போ கவனிச்சு பார்த்து வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொன்னார். ஆமாம், கொஞ்சம் ஸ்பீடாக தான் வந்துட்டு இருந்தேன், கவனிக்கல அப்படின்னு தான் அவர்கிட்ட சொன்னேன். அதுக்கு பின்னாடி வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸ் ரெண்டு பேர் வந்துட்டு இருந்திருக்காங்க. இல்லை இல்லை நான் எந்திரிச்சு வரதுக்குள்ளே வந்து வந்துட்டாங்க. ஆப்போசிட்டில் பங்க் இருந்தது. பங்க்லேருந்து ஒரு அண்ணன் வந்துட்டார். அதெல்லாம் நம்ம ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்க. வந்து உடனே பைக் எடுத்து நிறுத்திட்டாங்க. நான் எந்திரிச்சு போய் நடந்து போய் பார்க்குறேன், டேமேஜஸ்லாம் பார்க்குறேன், ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா ஃப்ளை ஆகிறேன், நான் ஃப்ளை ஆகுறது, நான் ஹெல்மெட்டோட போய் மோதுறது எல்லாமே எல்லாமே ஞாபகம் இருக்குது. இன்னும் தேய்ச்சிக்கிட்டு போகிறேன், இங்கே இருந்தோன்னு தேய்ச்சிக்கிட்டு போகிறேன். இந்த சைடு ஃபுல்லாக ஷோல்டர் ஃபுல்லாக அப்படியே தேய்ச்சிக்கிட்டு போயிட்டு போயிட்டுருக்கேன். ஜாக்கெட் பாருங்கள், ரைட் சைடு ஷோல்டர் ஃபுல்லாகவே ஜாக்கெட் கிழிஞ்சிருச்சு. வேறு எந்த இடத்துலையும் ஜாக்கெட்டில் டேமேஜ் இல்லை. இதுதான் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கேமரா காணோம் ப்ரோ அப்படின்னு சொல்கிறேன். கேமராவை தேடுறாங்க, அந்தாண்ட கிடக்கு. ஆனால் ஃபுல் டேமேஜ். மவுண்டு உடஞ்சி கீழே இருந்து மவுண்டு பாருங்க உடஞ்சிருச்சு. உடஞ்சி எகிரிச்சு. இந்த கேசிங் ஃபுல்லாக damage, GoPro damage, Angel damage, நானும் டேமேஜ், ஹெல்மெட் வைசர் டேமேஜ். இதில் ஒரு ஒரு விஷயம் மெயினாக சொல்லிக்கிறேன், நான் க்ளவ் போடலை நைட் டைமில். அப்போ வந்து கேமரா ஹேண்டில் பண்ணுறோம், மேப் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுறோன்னு நான் க்ளவ் போடலை. அது ஒரு மிகப்பெரிய மைனஸ். தேய்ச்சதுக்கான காரணம் எல்லாமே வந்து க்ளவ் போடாததுனால தான். வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதுல வந்து மருந்து போட்டு கொஞ்சம் ஒட்டிட்டு இருக்கிறது க்ளவ் போடாததுனால தான். நான் நிறைய டைம் க்ளவ் போட்டு போட்டு போடாமல் போடாமல் ஒட்டி ஒட்டி இது ஒரு மிகப்பெரிய எனக்கு ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட். நான் க்ளவ் போட்டிருந்தாலும் போடலனாலும் இந்த மணிக்கட்டு ஜவ்வு விலகிறது மேபி விலகியே தான் இருக்கலாம். அந்த இன்சிடென்ட் நடந்திருக்கலாம். நான் அசால்ட்டாக வந்ததுனால எங்கேயோ ஊனிட்டேன் போல், அதனால் அந்த ஜவ்வு விலகிருச்சு. இருந்தாலும் நான் க்ளவ் போட்டிருக்கணும், அது மிகப்பெரிய மைனஸ். ஓகே, ஏஞ்சலுக்கு என்னாச்சுங்கிறத அப்புறமேட்டு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இந்த ஒரு வீடியோவில் நான் எவ்ரி திங்ஸ் ஃபைன். பட் அந்த ஒரு ஜவ்வு மட்டும் விலகிருக்கு. கிட்டத்தட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போனப்போ இந்த எக்ஸ்ரே எடுத்து டேப்லெட் மருந்து, அதுக்கப்புறம் வந்து இது வந்து புண்ணுக்கு போடுற மருந்து, இது வந்து பாடி பெயினுக்கு. அதேமாதிரி இன்னொரு விஷயம் வந்து நான் இதில் ஃபீல் பண்ணேன். ஆக்சிடெண்ட் ஆன உடனே அன்னைக்கு பாடி பெயின் எதுவுமே தெரியல, உள்காயம் இருக்கிறது எதுவுமே எனக்கு தெரியல. எஸ்டர்டே வந்து மார்னிங் ஆஃப்டர்நூன் வரைக்கும் எனக்கு உள்காயங்கள் இருக்கிறது எனக்கு தெரியல. நைட்டு எனக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் மேலே ஃபுல்லாக உள்காயம் இருக்கிறதுக்கான பெயின்ஸ் பெயின் எல்லாமே அப்போ தான் தெரியாகிறது. கிட்டத்தட்ட வந்து ஒரு டுவெல் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் உள்காயத்தோட வலி பெயின் எல்லாமே வெளியே தெரியுங்கிறது நான் நேற்று தான் ஃபீல் பண்ணேன். எனக்கு அதுக்கு முன்னாடி கை மட்டும்தான் பெயின். பட் ஆனால் வந்து வேறு எந்த பெயினும் அந்தளவுக்கு பெருசாக தெரில. முட்டிலாம் தேய்ச்சிருக்கு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக லைட்டாக தான், பெருசாக காயங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் பாடி பெயின் ஓவராலாக இருங்க இந்த இது காட்டுறேன். இதுதான் வந்து பாடி பெயினுக்கான பெயின் ரிலீஃப் பண்ணுறதுக்கான இது. இதில் கிட்டத்தட்ட ஒரு எப்படி இருந்தாலும் எத்தனை கிராம் இருக்குது, நாற்பது கிராம் இருக்குது. நாற்பது கிராமில் கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபைவ் கிராமுக்கு மேலே, ஃபைவ் டு டென் கிராம் பக்கம் வந்து நைட்டே யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் நைட்டு யூஸ் பண்ணால் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பெயின் வந்து விடிஞ்சு எந்திரிச்சு பார்க்கும்போது ஓரளவுக்கு பெயின் வந்து ரிலீஃப் ஆகிடுச்சு. பட் ஆனால் ஒரு சில இடங்கள்ல மசில்ஸ் வந்து நல்லாவே டேமேஜ் ஆகிருக்குங்கிறது இப்போ எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா அவ்வளோ உள்காயத்தோட பெயின் வந்து எனக்கு தெரியுது. ஏன்னா உள்காயங்கிறது எப்படியும் ஒரு நல்ல விஷயம் தான். எப்படின்னா ரைடிங் ஜாக்கெட், அந்த ஜாக்கெட்னால தான் உள்காயங்களோட போச்சு. இல்லைன்னா வெளிக்காயங்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும். வெளிக்காயங்கள் இன்னும் நிறைய தேய்ச்சிக்கிட்டு போய் மூஞ்செல்லாம் தேய்ச்சிட்டு போய் நிறைய பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கும், தழும்புகள் உண்டாகிற மாதிரி. எனக்கு இப்போதைக்கு உள்காயங்கள் உள்காயங்கள் ஈஸியாக சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். அது அக்யூரேட்டாக தெரியல. பட் அந்த ஜாக்கெட், இந்த ஹெல்மெட் இல்லைன்னா நான் வந்து என்னோட உயிர், நான் வந்து பைக்கில் மிரரில் இடிக்கும் போதே வந்து நான் வந்து ரோட்டில் அப்படி ஹெல்மெட்டோட தேய்ச்சிட்டு போகலையே ஏதோ ஒன்று ஆயிருக்கும். எனக்கு ஹெல்மெட் காட்டுறேன், தேய்ச்சிட்டு தெரியல, கை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம். இங்கே பாருங்க, நல்லாவே தெரியுது, நல்லாவே தேய்ச்சிட்டு போயிட்டு நல்லா தேய்ச்சிது தெரியலன்னா ஸோ சார் எனக்கு ஃபோட்டோ தான் இருக்குது, நான் ஆட் பண்ணுறேன். நல்லா தேய்ச்சிட்டு போயிட்டு இருக்குது. வைசர்லாம் தேய்ச்சிட்டு போயிடுச்சு. ஜாக்கெட்டு ஹெல்மெட்லாம் தேய்ச்சி போனது இந்த சைடு வைசர்லாம் பிடிங்கிட்டு போயிடுச்சு, அங்கேயே விட்டுன்ட்டு. இவ்வளோ தான் நடந்தது. நான் இதில் வந்து வேறு பெருசாக வந்து எந்த விஷயங்களையும் வந்து மறைக்கலை, இதுதான் நடந்தது. நான் ஷோல்டிங்கை கவனிக்கலை, விசிபிலிட்டி கம்மி டூ டுவெண்ட்டி பல்சரை பொறுத்த வரைக்கும். ஓவரால் இப்போ வரைக்கும் ஓகே தான். மெடிசன் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பெயின் எனக்கு வந்து குறைஞ்சிருக்கு. ஜவ் வந்து ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் ஆகும், வெஹிக்கிள் ஓட்ட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும், மெடிசன்ஸ்லேயே குடி குடிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த ஒரு எலும்பும் ப்ரோ ப்ரோக்கன் ஆகல, it's everything's fine. But ஜவ் மட்டும் விலகி இருக்குங்கிறத டாக்டர் சொல்லிட்டார் தெளிவாக, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே, நெக்ஸ்ட் ஆஃப் ஆல் வேறு என்ன சொல்லணும்னா, கோப்ரோ காலி, ஏஞ்சல், அதுதான் எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருந்தது. என்ன எனக்கு என்ன தெரியுமா, இது வரைக்கும் பெரிய மேஜர் ஆக்சிடென்ட் எதுவுமே பண்ணதில்லை. இந்த நாலு அஞ்சு வருஷத்தில் ஏஞ்சல் எடுத்ததுலேருந்து ஒரு பெரிய ஆக்சிடென்ட் கூட கிடையவே கிடையாது. ஏஞ்சலை வச்சு ஆக்சிடென்ட்டுங்கிறது ஆக்சிடென்ட்டே இல்லை சொல்லப்போனால், சின்ன மைனராக எங்கேயாச்சும் உரசரி இருக்குமே தவிர, ஆனால் இந்த மாதிரி உளுந்து ஃப்ளை ஆகி இப்படி தேய்ச்சிக்கிட்டு போய் கோப்ரோ டேமேஜ் ஆகி ஹெல்மெட் டேமேஜ் ஆகி ஏஞ்சல் டேமேஜ் ஆகி ஆனதே இல்லை. பட் ஏஞ்சல் டேமேஜ் ஆனதான் ஏற்றுக்கவே முடியல. அதுவும் புது வருஷம் ஜனவரி ஒன்றாந்தேதி நைட்டு பதினொன்றைக்கு இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுங்கிறது, ஏடா நம்மளுக்கு இந்த கடந்த வர வருடங்கள் தான் ரொம்ப ரொம்ப நிறைய வலிகளும் காயங்களையும் கஷ்டத்தையும் கொடுத்துட்டு போயிடுச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோராவது நல்லா இருக்குமான்னு நினச்சா two thousand twenty four starting டேவ்லேயே ஒரு மன வருத்தமாகவும் இருக்குது. இதுக்கப்புறம் அதோடு எல்லாம் போயிடுச்சுன்னா பரவாயில்ல, இதுக்கப்புறம் எல்லாம் எல்லாரும் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் கோப்ரோ ரெடி பண்ண வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபுல்லாக போர்டு கீடு எல்லாம் பெண்ட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ம் பார்ப்போம். பேட்டரி நசுங்கி ஷார்ட் ஆகிட்டு இருந்தது, மெமரி கார்டு இருக்குது, அதில் இருக்கிற ஃபுட்டேஜஸ் எடுத்து ஏதாவது பண்ண முடியுமான்னு தெரியல, பார்ப்போம். இந்த ஒரு வீடியோவுக்கு அப்புறம் வந்து இது வந்து ஒரு நார்மலான வீடியோவாக தான் இருக்கும். ஆக்சிடென்ட் நடந்தது இது எல்லாமே இந்த ஒரு சீரீஸ்லேயே உங்களுக்கு வந்துடும். இது வந்து நான் சும்மா நார்மலாக பேசி உங்களுக்கு போட்டிருக்கேன். உங்களுக்கு இதுக்கான ப்ரூஃப் ஆடியோ ப்ரூஃப் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக வந்து இந்த சீரீஸ் எண்டில் அன்னைக்கான நடந்தது அன்னைக்கான வீடியோ ரிலீஸ் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி இந்த சீரீஸை ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு கையில் எடிட் பண்ண முடியல. இதே இந்த வீடியோ ஒரு ராவாக போடுறேன்னா எடிட் பண்ண போடுறேன்னா என்னங்கிறது தெரில. எப்போ எடிட் பண்ணி இது போஸ்ட் பண்ண போகிறேன்னு தெரியல. நான் மார்னிங் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஓ கிளாக் சம்திங் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு லெவன் ஓ கிளாக்லாம் ஆஃப்டர்நூன் எல்லாம் ஈவினிங் கூட அந்த வீடியோ போஸ்ட் பண்ணிடுவேன். ராவாவோ இல்லை எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு நான் இதை போஸ்ட் பண்ணிடுவேன். இந்த சட்டை கூட மாற்றலை, அதே கண்டிஷனில் தான் இருக்கேன். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுவும் கடந்து போகும். நிறைய விஷயங்கள் இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் எனக்கு இந்த ஷோல்டரில் சரிச்சிட்டு போனது உள்கா இது ஆர்ம்ஸில் இருக்கிற பெயின் அப்படியே ஃபீல் ஆகுது. உள்காத்து இந்த வலியை விட இப்போ எனக்கு நேற்று தான் இந்த வலி பயங்கரமாக இதாகிடுச்சு. இந்த வலியை விட பேக்கில் அந்த மசில்ஸில் இருக்கிற பெயின் தான் பயங்கரமாக இருக்குது. சரியாயிடும்னு நினைக்கிறேன். சரியாயிடும், எல்லாமே சரியாயிடும், கூடிய விரைவில் சரியாயிடும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து எல்லாத்துக்கும் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். இந்த வருடமாவது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஓகே, வேறு ஏதாவது வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, இந்த மாதிரி அந்த மாதிரி நான் அது வந்து ஓகே அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சா கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ப்ரோ ஒரிஜினல் வீடியோ எப்போ ரிலீஸ் ஆகும்னா கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ணிடுவேன். சூன், வெரி சூன், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ லென்த்தாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். என்னால் வந்து அந்த வீடியோஸ் எடுத்து ஒன்று ஒன்றையும் கட் பண்ணி கிராப் பண்ணி எடிட் பண்ண போட முடியாது. அதனால் வந்து ஒரே ஃப்ளூயண்ட்டாக பேசி இந்த ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஒரிஜினல் வீடியோ வரும், அது வரைக்கும் காத்துருங்க. இந்த ஒரு சீரிஸ் வந்து அழகாக ரொம்ப சூப்பராகவும் வந்திருக்கும். அதையும் நான் வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இவ்வளோ நாள் என்ன ஆகுதுன்னு தெரியல, முடிஞ்ச அளவுக்கு போட்டுறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் சரி, யூடியூப் ஃபாலோவர்ஸ் இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கொடுங்க. அடுத்தது நம்ம கோப்ரோ வாங்கணும். அடுத்த சீரிஸ் நம்ம வந்து ரைடு ஸ்டார்ட் பண்ணோம்னா கோப்ரோ இல்லாமல் நம்ம பண்ணோம்னா ரொம்ப டிசப்பாயின்மெண்டடாக இருக்கும். பார்த்துக்கோ. ஓகே, கோப்ரோ ஃபுட்டேஜ் வந்து ஜனவரி ஒன்றாம் தேதி இருக்கிற ஃபுட்டேஜஸ் மட்டும் தான் லாக் ஆகிடுச்சு. அதே இருக்குது. ரெண்டு கை வச்சு இப்போ நான் மொபைல் சர்வீஸ் கூட பண்ண முடியாது, கடைக்கும் வேலைக்கும் போக முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, பைக்கிலும் ஓட்டவும் முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் ரெஸ்ட்டில் இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு எல்லா சீரிஸான வீடியோஸையும் வந்து போஸ்ட் பண்ணி ட்ரை பண்ணுவேன். ஓகே, உங்களோட சப்போர்ட் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருங்க. மேலும் மேலும் அடுத்தடுத்த வீடியோ பார்ப்போம். Thanks for வாட்சிங். Bye bye.